يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மகத்தான பேரருளால் அந்த ஏக இறைவன் நம் மீது கடமையாக விதித்துள்ள புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய தினத்திலே அல்லாஹுடைய ஆலயத்தில் அந்த ஏக இறைவனை போற்றி புகழ்வதற்காக இங்கே ஒன்று குழுமி இருக்கிற நம் அனைவர்களின் மீதும், இன்னும் நம் உயிரை விட மேலாக நாம் நேசிக்கக்கூடிய அண்ணல் நம் பெருமகனார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களால் இயன்ற அளவு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் சஹாபிய பெண்மணிகளின் மீதும், இன்னும் இந்த உலகத்திலே இறை நம்பிக்கை கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து மக்களின் மீதும் அந்த ஏக இறைவனின் அன்பும் அருளும் நீடித்து நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கத்திலே மறுமைக்கான நன்மையின் தேடல் என்கிற அந்த ஒரு பயணத்தை நோக்கி நாம் அனைவரும் இந்த துன்யாவுடைய வாழ்க்கையில் ஆகிரத்துடைய வாழ்க்கையிலே நிம்மதியாக வாழ்வதற்காக, மறுமையிலே அழகிய முறையில் நிம்மதியாக சுவனத்திற்குள் நுழைவதற்கான வழிகள் என்ன என்பதை அறிந்து இந்த மார்க்கம் நமக்கு கற்றுத்தந்திருக்கக்கூடிய பல வழிமுறைகளில் நன்மை செய்து கொண்டு வருகின்றோம். இந்த பூமியில் நம்முடைய மரண நேரம் வரைக்கும் இந்த நன்மையான பாதையை தேர்வு செய்து மூமின்களாக இருக்கக்கூடிய நாம் எந்தெந்த வழிகளிலெல்லாம் நன்மை செய்தால் அது நம்மை சொர்க்கத்திற்குள் நுழைக்கும் என்பதை அறிந்து பல வழிகளில் அந்த நன்மைகளை நாம் செய்து கொண்டு வருகின்றோம். ஆனால் இறைவனின் தரப்பிலிருந்து சில முக்கியத்துவமான நன்மைகள் என்று மார்க்கத்தில் நமக்கு வழிகாட்டப்பட்டுள்ளது.
அந்த வழிமுறையில் நமக்கு காட்டப்பட்ட நன்மைகளை நாம் அதிகம் அதிகம் செய்வோமே ஆனால் நாம் செய்யக்கூடிய அன்றாட நன்மைகளில் இருந்து அதிகப்படியான நன்மைகளை சொர்க்கத்திற்குள் நம்மை விரைவாக கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு தகுதியை இறைவனால் அறிவிக்கப்பட்ட சில அமல்கள், சில நன்மைகள் நமக்கு இலகுவாக அது பெற்று தந்துவிடும். சொர்க்கத்தை இலகுவாக நாம் அடைந்து விட முடியும். ஆனால் அப்படி அல்லாஹுவால் அறிவிக்கப்பட்ட அதிகமான நன்மைகளை நமக்கு வழங்கக்கூடிய அந்த நன்மையின் பாதையில்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு அல்லாஹ் சோதனைகளையும் வைத்திருக்கின்றான். இஸ்லாத்தில் சொல்லப்பட்ட பிற நன்மைகளை கூட நாம் சர்வசாதாரணமா செஞ்சிடலாம். தொழுகை இருக்கிறது, அதுக்கு நன்மை இருக்கிறது, தொழுது கொண்டு வருகின்றோம். ரமலான் மாதம் நோன்பு வருகிறது, உபரியான நோன்புகளும் இருக்கிறது, அதுக்கு நன்மை இருக்கிறது, நாம் அதை செய்து கொண்டு வருவோம். இப்படி மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சில நன்மையான காரியங்களை நாம் செய்கின்றோம். இது பெரிய அளவுல நமக்கு சோதனை கிடையாது. தொழுகிறது என்ன நமக்கு பெரிய ஒரு சோதனையா இருக்குமா? தொழுவதை நாம் அன்றாடம் தொழுது விடுகின்றோம். ரமலான் மாத நோன்பையும் அன்றாடம் நாம் நோற்று விடுவோம். அப்ப இது போன்ற இந்த அமல்களில் நாம் பெருமளவு சோதிக்கப்படுவது கிடையாது. இரட்டிப்பு நன்மைகளை நமக்கு பெறக்கூடிய சில அமல்களை அல்லாஹ் அறிவிப்பு செய்து அதுலதான் உனக்கு சோதனை இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் புறத்திலிருந்து ஒரு அழகான அமலை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். அது என்ன அமல் என்று நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். சூரத்துல் ஹதீத் என்கிற அத்தியாயத்தினுடைய 18வது வசனம். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னல் முசத்திகீன வல் முசத்திகாத், இந்த பூமியிலே அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யக்கூடிய ஆண்களும் அல்லாஹ்வின் பாதையில் தான தர்மங்களை செய்யக்கூடிய பெண்களும் இருக்கின்றார்கள். தர்மம் செய்யக்கூடிய, சதக்கா செய்யக்கூடிய ஆண்களும் பெண்களும் அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்ட இந்த தரப்பினர்கள் இந்த பூமியிலே வாழுகின்றார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? வஅக்ரலுல்லாஹ கர்லன் ஹசனா, அல்லாஹ்வின் பாதையில் அவனுக்காக அழகிய கடனை கொடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். இறைவனுடைய மார்க்கத்துக்காக செலவழிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அல்லாஹ்வின் கடனை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். இறைவனின் பாதையில் தங்களுடைய பொருளாதாரத்தை அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய மக்களாக இவர்கள் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்லிட்டு அடுத்த சொல்றான், யுலாஃபு லஹும், அவர்களுக்கு இரட்டிப்பு நன்மை, 2 மடங்கு நன்மையை நாம தருவோம். வலஹும் அஜ்ருன் கரீம், இன்னும் அவர்களுக்கு மிகப்பெரிய கூலியும் மறுமையில் காத்திருக்கிறது என்று அல்லாஹ் இந்த ஒரு இபாதத்துக்கு, இந்த நன்மைக்கு தான் 2 மடங்குங்கிறான். இந்த தர்மம் செய்யக்கூடிய இந்த விஷயம் இருக்கிறதே, இது இன்றைக்கு நமக்கு சோதனையா இருக்குதா இல்லையா? பொருளாதாரம், காசு பணம் இன்றைக்கு நம்மளை எப்படியெல்லாம் திசை திருப்புகின்றது. அல்லாஹ் நமக்கு குர்ஆன்ல அறிவிப்பு செய்யற மாதிரி ரெட்டிப்பு நன்மை எதில் இருக்கிறதோ அதுல தான் நமக்கு சோதனையும் அல்லாஹ் வைத்திருக்கின்றான்.
மற்ற அமல்களை கூட நாம இயன்றளவு செய்து விடுகிறோம். பொருளாதாரம், காசு பணம் என்று வருகின்ற பொழுது நாம் அதை நோக்கி முந்தியடித்து வருவதில், தான தர்மம் செய்வதில் பின்தங்கி இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். காரணம், ஷைத்தான் இந்த விஷயத்துலதான் நமக்கு ஊசலாட்டத்தை ஏற்படுத்துறான். காசை வந்து நீ உன் கையில இருந்து கொடுத்துறாத, உனக்கு குறைஞ்சு போயிரும், பொருளாதாரத்தை நீ இன்னும் எவ்வளவு பெருக்க வேண்டுமோ அதற்கான வழிவகையை தேடு என்று முழுக்க முழுக்க இந்த துன்யாவுடைய ஆசையை, அலங்காரத்தை, ஆடம்பரங்களை காட்டி மறுமை சிந்தனையிலிருந்து நம்மளை மறக்கடிக்க செய்றானா இல்லையா? நம்மளை இந்த பூமியில உள்ள செல்வங்கள் நம்மை ஏமாற்றுகிறதா இல்லையா? அதனாலதான் அல்லாஹ் திருமறையின் பல வசனங்களிலேயும் இந்த பொருளாதாரத்தை, செல்வத்தை பற்றி நமக்கு சொல்லும் போது என்ன சொல்றான்? இந்த துன்யாவுடைய வாழ்க்கை இருக்கிறதே, இந்த ஆடம்பரங்கள் அலங்காரங்கள் இருக்கிறதே, மத்தாவுன், இது ஒரு அற்பமான சுகமே தவிர வேறில்லை. அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சுகம் இருக்கிறதே சொர்க்கத்தில், இந்த பூமியில் நீங்கள் வழங்க வழங்க, அள்ளி கொடுக்க கொடுக்க 2 மடங்கு நன்மையை உங்களுக்கு நான் பதிவு செய்து கொண்டே இருப்பேன். என் பாதையில் நீங்கள் கடன் கொடுங்கள், அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்காக அழகிய கடனை நீங்கள் செலவு செய்து நிறைவேற்றுங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய கூலி மறுமையில் காத்திருக்கிறது என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் நமக்கு அறிவிப்பு செய்கின்றானே. இன்றைக்கு தான தர்மம் செய்பவர்களாக நம்மில் எத்தனை பேர் செய்கின்றோம்? ஒவ்வொரு நாளும் செய்கின்றோமா? சில முக்கிய தேவை குறித்து நம்மள்ட்ட பொருளாதாரத்தை கேட்கும் போது நம்முடைய உள்ளங்கள் அதை நோக்கி அப்படியே அள்ளி வழங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோமா? இதையெல்லாம் நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் இதை குறித்து தான் சொல்லுகிறது. 2 மடங்கு நன்மையை உனக்கு நான் தர்றேன்ப்பா, மற்ற அமல்களுக்கெல்லாம் நான் அப்படி தரல. தர்மம் செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயத்திற்கு மட்டும் நீ கஷ்டப்பட்டு உழைச்சு சேர்த்து வைக்கக்கூடிய சோதனைகளுக்கு உட்பட்டு அலைந்து திரிந்து சேர்க்கிறிய இந்த காசு பணத்தை என் பாதையில் அள்ளி நீ அப்படியே கொடுக்கும் போது உனக்கு நான் 2 மடங்கு நன்மையை மறுமையில் வழங்குவேன், சொர்க்கத்தில் வழங்குவேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவுபடுத்தக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிறோம். அதே நேரத்தில் ஒரு மூமின் இந்த உலகத்தில் வாழும்போது இந்த பொருளாதாரம் இந்த உலகத்தோட நம்ம கையில இருந்து அப்படியே நம்ம மௌத்தாயிட்டோம்னு வைங்க, உலகத்தில் நாம் சேர்த்து வைத்த எந்த காசும் எந்த பொருளாதாரமும் நமக்கு அல்லாஹ்விடத்தில் எந்த பயனையும் தராது. ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள்கிட்ட வந்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க, என் அருமை தோழர்களே, உங்களுடைய பொருளாதாரம் எது அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த நேரத்துல சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த உலகத்துல நாங்கள் சேர்த்து வைத்த வீடுகள், சொத்து பத்துக்கள் எல்லாம் இருக்குதே, இதுதான் எங்களுடைய பொருளாதாரம், இதுதான் எங்களுடைய காசு அப்படிங்கிறாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நீங்கள் மரணித்து விட்டால் நீங்கள் மரணித்து விட்டால் இந்த பொருளாதாரங்கள் எல்லாம் உங்களுக்கு சொந்தமானதாக இருக்காது, உங்களுடைய வாரிசுகளின் கையிலே அது சென்றுவிடும். எனவே உங்களுடைய சொத்து என்பது எது தெரியுமா? நீங்கள் மரணிப்பதற்கு முன்னால் இந்த பூமியில் அல்லாஹ்வின் பாதையில் எவ்வளவு செலவு செய்தீர்களோ அதுதான் உங்களுடைய சொத்து என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இந்த பூமியில நான் பெரிய ஒரு வீட்டை கட்டிட்டேன், பெரிய ஆடம்பரமான கார்களை வச்சிருக்கிறேன், பெரிய வியாபார தளம் என்னிடத்தில் இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இது உன்னுடைய சொத்து இல்லப்பா, இது பூமியிலே மண்ணோடு மண்ணா மக்கி போயிரும், இது இந்த உலகத்திலேயே அழிந்து சின்னாபின்னம் ஆகிரும். நீ இந்த பூமியில் வாழும் போது அல்லாஹ்வின் பாதையில் மறுமையை நினைத்து சொர்க்கத்தை நினைத்து எதை முற்படுத்தி வழங்கி இருப்பாயோ, தான தர்மங்களாக எதை அள்ளி அள்ளி வழங்கி இருப்பாயோ அதுதான் உன்னுடைய சொத்தா. ஏன்னா அதுதான் உன்னை பாதுகாக்க போகுது அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். உலகத்துல பூமியில நீ அள்ளி அள்ளி வழங்கு, அது உன்னை மறுமையில் காப்பாற்றும், அதுதான் உனக்கான சொத்து என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம பார்க்க முடியும். ஒரு கட்டத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இதா மாத்தல் இன்சான், ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுடைய எல்லா விதமான அமல்களுமே அவனை விட்டும் துண்டிக்கப்பட்டு விடும் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இல்லாமின் சலாசத்தின், மூன்று விஷயங்களை தவிர. மூன்று விஷயங்கள் நாம மௌத்தா போனாலும் நம்மளை பின்தொடர்ந்து நமக்கு மறுமை வாழ்க்கையில நன்மையை கொடுத்து கொண்டே இருக்கும். அதில் முதலாவதாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, சதகத்துல் ஜாரியா. இந்த பூமியில் நான் உயிர் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வின் பாதையில் வழங்கிய நிரந்தரமான தர்மங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. நிரந்தர தர்மம்னா என்ன? இந்த பூமியில் தேவையுடையவர்களுக்கு நாம் அள்ளி வழங்குகின்றோமா இல்லையா? நம்ம மரணித்த பிறகும் நன்மையை வழங்கி கொண்டே இருக்கும். இப்ப உதாரணத்திற்கு நாம் மௌத்தாகிறதுக்கு முன்னாடி ஒரு மரத்தையோ ஒரு செடியையோ கொண்டு வந்து ஒரு பூமியில நட்டு வச்சிடுறேன். எனக்கு மரணம் வந்து விடுகிறது, நான் மரணித்து விட்டேன். ஆனால் நான் நட்டு வைத்த செடி இந்த பூமியில இருக்கிறது. அது வளர்ந்து மரமாகி பறவைகளுக்கு நிழல் கொடுக்கிறது, மனிதர்களுக்கு நிழல் கொடுக்கிறது, அதே போன்று கனி வர்க்கங்களை வழங்குகிறது. தேவையுடையவர்கள் அந்த மரத்தின் மூலம் பயனடைகிறார்கள். ஆனா நான் இந்த பூமியில இல்லை. நான் இந்த பூமியில் இல்லாவிட்டாலும் நான் வைத்த இந்த மரம் இருக்கிறதே, இதன் மூலியமாக பயனடையும் நன்மைகள் எல்லாம் எனக்கு வந்து கொண்டே இருக்கும். ஒரு கிணறு வெட்டுறேன், நான் இந்த பூமியில ஒரு கிணறை வெட்டி அதை ஒரு பொது சொத்துக்களாக வக்ஃபு செய்யறேன். அந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் அருந்தக்கூடிய மக்களுடைய நன்மைகள் அனைத்தும் மறுமை நாள் வரைக்கும், உலக அழிவு நாள் வரைக்கும் மரணித்தவருக்கு போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக இது போன்ற நிரந்தர நன்மைகளாக எதையெல்லாம் செய்ய முடியுமோ அதை நாம் செய்தால் அதெல்லாம் நமக்கு மறுமையில் நன்மையை வழங்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்றாங்க. அதுல ஒன்று பள்ளிவாசல் கட்டுவது. இந்த பூமியில பள்ளிவாசல் ஒன்று கட்டப்படுகிறது. அதிகமா இந்த பூமியிலேயே அதிகம் அதிகமாக ஒரு மனிதன் மரணித்த பிறகு நன்மைகளை எது வழங்கும் தெரியுமா? பள்ளிவாசல்கள் தான்.
பள்ளிவாசல்களில் ஒவ்வொரு நாளும் தொழுகை நடக்கிறது, பிரார்த்தனை செய்கிறார்கள், சுஜூது செய்கிறார்கள், ருக்கு செய்கிறார்கள், குர்ஆனை ஓதுகிறார்கள். சமுதாய பணிகளும் மார்க்க பணிகளும் தோய்வின்றி நடக்கக்கூடிய ஒரு தலம்தான் இந்த பூமியிலே இறை ஆலயங்கள் என்பது. இந்த இறை ஆலயத்துக்காக நாம் அள்ளி வழங்கணும் வைங்க, இது மிகச்சிறந்த ஒரு சதக்கத்துல் ஜாரியாவாக இருக்கிறது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்த உடனேயே தன் சொந்த பொருளாதாரத்திலிருந்து மஸ்ஜிது நபவியை கட்ட ஆரம்பிச்சாங்க. ரெண்டு அனாதை சிறுவர்களுடைய ஒரு இடத்தை பார்க்கறாங்க ரசூலுல்லாஹ். இந்த இடத்தை பள்ளிவாசலுக்கு கொடுங்கன்னு கேட்ட உடனே அந்த அனாதை சிறுவர்கள் என்ன சொன்னாங்க? அல்லாஹ்வுடைய தூதரே, இதை இலவசமாகவே தர்றோம்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இது மிகப்பெரிய சதக்கத்துல் ஜாரியா. நான் மௌத்தான பிறகு எனக்கு நன்மையை மறுமை நாள் வரைக்கும் அள்ளி அள்ளி வழங்கக்கூடிய ஒரு தலம் இந்த பூமியில் இருக்கும் என்றால் அது இறையாலயம் தான். எனவே அந்த அனாதை சிறுவர்களிடம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்ன செஞ்சாங்க? தன்னுடைய காசை, பொருளாதாரத்தை, தான் சேர்த்து வைத்திருந்த பணத்தை எடுத்து அந்த சிறுவர்களின் கையில கொடுத்துட்டு, இது எனக்குரிய சொத்தாக இப்ப மாறிடுச்சு, இதில் கட்டப்படுகின்ற எழுப்பப்படுகின்ற இந்த இறையாலயத்தின் நன்மைகள் அனைத்தும் நான் இந்த பூமியில் இல்லாவிட்டாலும் எனக்கு மறுமை நாள் வரைக்கும் என் மௌத்துக்கு பிறகு வந்து கொண்டே இருக்கும். அந்த ஒரு முன்னேற்பாட்டை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த உலகத்தில் செய்தார்கள். தான தர்மங்களுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. இந்த பூமியில் நாம் செய்யக்கூடிய பொருளாதார ரீதியான செலவழிக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாய்க்கும் அல்லாஹ்விடத்தில் மகத்துவம் இருக்கிறது. இதை அல்லாஹ்வுடைய மார்க்கம் பல கட்டங்களில் நமக்கு அறிவுரையாக சொல்லுகிறது. அதே நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னொரு இடத்துல சொன்னாங்க, இந்த காசு பணம் என்பது சோதனை தான். அதை கொடுக்கிறதுக்கு மனம் அவ்வளவு விரைவாக வராது. அது அப்படியே அள்ளி எடுத்து அல்லாஹ்வின் பாதையில் இருந்தாங்க பாய், வச்சுக்கோங்க பாய் அப்படின்னு கொடுக்கிறதுக்கு நாம பல யோசனைகளை செய்வோம். உலக விஷயத்திற்கு செலவு பண்ணும்போது நமக்கு யோசிக்கவே மாட்டோம். அது இந்த செலவா அந்த செலவா நம்ம செலவு பண்ணிடுவோம். மார்க்கம் என்று வருகின்ற பொழுது, மறுமை என்று வருகின்ற பொழுது பல யோசனைகள் வரும். அந்த இதுக்கு நம்ம காசு செலவழிக்கணுமே, குடும்பத்துக்கு இவ்வளவு செலவு தேவைப்படுதே, இந்த நேரத்துல நம்ம தர்மம் செய்யணுமா, அல்லது நம்மளே ஏழ்மையாக இருக்கிறோம், இந்த நேரத்துல நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில பொருளாதாரத்தை கொடுக்கணுமா என்று பலவிதமான யோசனைகள், பல சிந்தனைகள் வரும். ஆனால் ஒரு இறை நம்பிக்கையாளர்களுடைய தன்மை எப்படி இருக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வின் பாதையில் வழங்குங்கள் என்று சொன்ன உடனே அந்த உள்ளத்தில் ஒரு அதிர்வலை ஏற்படுதல, கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலை வந்துவிட்டது என்றால் அல்லாஹ்வின் மார்க்கத்துக்காக அள்ளி வழங்கக்கூடியவர்களாக சஹாபாக்கள் அவர்களுடைய வரலாற்றுகளை எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். ஒரு கட்டத்துல இரண்டு நபித்தோழர்களுக்கு மத்தியில இடப்பிரச்சனை வருகிறது. அதுல ஒரு நபித்தோழருடைய அந்த இடத்திற்கு குறுக்கு வசமாக மரம் ஒன்று இன்னொருவருடைய இடத்தை அப்படியே குறுக்கா வளர்ந்திருக்கிறது. அப்ப அந்த மரத்தினுடைய உரிமையாளர் வந்து என்ன பண்றாருன்னா, இது என்னுடைய மரம், அதனால இந்த மரத்தை நான் தரமாட்டேன் அப்படிங்கிறாரு. பக்கத்து இடத்துல உள்ள நபித்தோழர் என்ன பண்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை இந்த ஒரு மரத்தை தர சொல்லுங்க, என் இடத்துக்கு குறுக்கு வசமா வளர்ந்திருக்குது அப்படின்னு ரெண்டு பேத்துக்கு மத்தியில பிரச்சனை ஓடுது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரத்தை நீ கொடுப்பா, கொடுத்தனா உனக்கு இதற்கு பகரமாக சொர்க்கத்தில் அல்லாஹ் என்ன செய்வான், பல மரங்களை தருவான், ஒரு தோட்டத்தை உனக்கு சொர்க்கத்துல தருவான் அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த நேரத்துல அந்த மனிதர் இடத்தின் உரிமையாளர் சொல்லுகின்றார், எனக்கு சொர்க்கத்துல எல்லாம் மரம் வேணாம் அல்லாஹ்வுடைய தூதரே, இதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிறார். அவர் மறுமையின் மீது ஒரு ஆசை இல்லாத மனிதராக இருக்கிறார். உலகப்பற்று அவரிடத்துல மிகைத்திருக்கிறது. உடனே அந்த இடத்தில் இருந்த இன்னொரு நபித்தோழர் என்ன பண்றாருன்னா, அந்த இடத்தின் உரிமையாளரை போய் சந்திக்கிறார். ஏப்பா, இந்த ஒரு மரத்தை நீ வந்து தரமாட்டேங்கிற, ரசூலுல்லாஹ் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்ன பிறகும் இது உனக்கு வேண்டாம் என்று நீ எப்படி இதை புறக்கணிக்கின்றாய்? சரி, இந்த உலகத்துல எனக்கு ஒரு தோட்டம் இருக்குது, அந்த தோட்டத்தை நான் பேரிச்சம்பழ தோட்டத்தை கொடுக்கிறேன், இந்த ஒரே ஒரு மரத்தை தந்துடுறியா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அந்த மனிதர் என்ன பண்றாரு, பேரிச்சம்பழ தோட்டம் உலகத்துல இருக்குதா, லேண்ட் இருக்குதா, பரவாயில்லை, இந்த மரத்தை வச்சுக்கோங்க, அந்த இடத்தை கொடுத்துருங்க அப்படின்னு உலகத்தினுடைய பேராவல் கொண்டு அந்த தோட்டத்தை, உலக தோட்டத்தை வாங்கி விடுகிறார். இந்த நபி தோழர் கொடுத்தாங்களா இல்லையா? அந்த மரத்துக்காக வேண்டி ஒரு தோட்டத்தை அந்த இடத்தினுடைய மரத்தை அந்த இடத்தினுடைய உரிமையாளருக்கு கொடுத்துட்டு தன் மனைவி இடத்துல போய் அந்த நபி தோழர் சொல்றாங்க, என் அருமை மனைவியே, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ரெண்டு மனிதர்கள் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் ஒரு செய்தியை சொன்னாங்க. என்ன செய்தி? இந்த மரத்தை கொடுத்து விட்டால் சொர்க்கத்தில் ஒரு தோட்டம் கிடைக்கும் அப்படின்னாங்க. அந்த சொர்க்கத்தின் தோட்டத்திற்கு பகரமாக உலகத்தில் நாம் வைத்திருக்கக்கூடிய தோட்டத்தை நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு தன் மனைவி இடத்தில் சொல்லும் போது அவருடைய மனைவி என்ன வார்த்தையை சொன்னாங்க தெரியுமா? ரபீஹல் பைஅ, ஒரு அழகான வியாபாரத்தை, மறுமையின் வியாபாரத்தை முடித்து விட்டு வந்திருக்கிறீர்கள். சொர்க்கத்தை அல்லாஹ் இதற்கு பகரமாக நமக்கு தரப்போறானா? இந்த உலக தோட்டம் என்பது அற்பமானது, இந்த விளைச்சல் நிலங்கள் என்பது அற்பமானது. மறுமையோடு ஒப்பிடுகின்ற பொழுது இந்த தோட்டத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் கொடுத்ததுதான் நீங்கள் செய்த வியாபாரத்திலேயே மிகச்சிறந்த வியாபாரம் என்று அவர்களுடைய மனைவி சொல்லிட்டு தான் அமர்ந்திருந்த அந்த தோட்டத்திலிருந்து வெளியேறி வர்றாங்க. அதான் வித்தாச்சுல, சொர்க்கத்துல ஒரு தோட்டம் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, சொர்க்கத்துல நமக்கான ஒரு லேண்ட் வந்து அங்க வந்து பதிவு செய்யப்பட்டு விட்டது, இனிமேல் இந்த இடம் என்பது மற்றவர்களுக்கு சொந்தம் என்று அங்கிருந்து வெளியேறி வர்றாங்கன்னா இந்த மனநிலை எப்படி அவர்களிடத்துல வருகிறது? எப்படி உலகத்துல இப்படி நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வீட்டை சொர்க்கத்திற்கு பகரமாக உன் வீட்டை தாப்பான்னு சொன்னா நம்ம கொடுக்க முன் வருவோமா? நம்மிடத்தில் அப்படிப்பட்ட ஆழமான ஒரு அதிர்வலைகள் ஏற்படுகின்றதா? அப்ப இதையெல்லாம் சற்று யோசித்து பாருங்கள். மறுமையினுடைய வாழ்க்கைக்காக பல மடங்கு நன்மையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அந்த இபாதத்து, இந்த தர்மம் என்கிற அந்த சிந்தனையை நாம் அதிகம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ் எச்சரிக்கையாகவும் சொல்றான், உலகத்தில் அதிகமாக பொருளாதாரத்தை நேசிக்காதீங்க.
பூமியில் இது உங்களை காப்பாற்றாது, மறுமையிலும் இந்த பொருளாதாரம் உங்களை காப்பாற்றப் போவது கிடையாது. நீங்கள் முற்படுத்தி சேமிக்கின்ற காசு பணங்கள் மட்டும்தான் உங்களை மறுமையில காப்பாத்தும்ன்றத அல்லாஹ் எச்சரிக்கை உணர்வாக நமக்கு பதிவு செய்யறான். சூரத்துல் தௌபா என்கிற அத்தியாயத்தினுடைய 24ல பார்க்க முடியும். குல் இன்கான ஆபாவுக்கும் வ அபுனாவுக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இக்தரஃப்துமூஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கசாதஹா வ தர்லௌன மசாக்கினுஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபத்தரப்பஸு ஹத்தா யஅதி அல்லாஹு ஃபீ அம்ரிஹி. அல்லாஹ் திருமறையில பதிவு செய்கிறான், இந்த உலகத்துல உங்களுடைய தாயை விட, உங்கள் தந்தையை விட, உங்கள் பிள்ளையை விட, உங்கள் மனைவியை விட, உங்களுடைய நெருங்கிய குடும்பத்தார்களை விட, நீங்கள் தேடி தேடி சேமித்து கட்டக்கூடிய உங்களுடைய வீடுகளை விட, விளை நிலங்களை விட, வியாபாரத்தை விட, வசதி வாய்ப்புகள் அனைத்தையும் விட அல்லாஹ் ரசூல் தான் உங்களுக்கு நேசத்திற்குரியவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் அல்லாஹ் அடுக்கிறான், ஒரு பட்டியலையே சொல்றான். இது எல்லாத்தையும் விட உங்களுக்கு எது விருப்பத்திற்குரியதாக இருக்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ்வும் அவனுடைய ரசூலும் தான் விருப்பத்திற்குரியவர்களாக இருக்க வேண்டும். எனக்கு அல்லாஹ் ரசூலை விட இது எல்லாம் மட்டமானதுதான் நீங்க நினைக்கணும். குர்ஆன் சொல்கிறது. பொருளாதாரம் அவ்வளவு பெரியது கிடையாது என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், ஒருவேளை இதற்கு மாற்றமாக நீங்கள் செயல்படுவீர்களே ஆனால், அல்லாஹ்வுடைய எச்சரிக்கையை பாருங்க எப்படி பதிய வைக்கிறான். பொருளாதாரம் தான் உங்களுக்கு முக்கியம், அல்லாஹ் ரசூலுல்லாஹ் எனக்கு இரண்டாவது தான் என்று நீங்கள் முடிவெடுப்பீர்களே ஆனால், ஃபத்தரப்பசு, நீங்கள் கொஞ்ச நேரம் காத்திருங்கள். ஹத்தா யஅதி அல்லாஹு பி அம்ரிஹி, அல்லாஹ்வின் வேதனை அவர்களை வந்து அடைய போகிறது என்று பொருளாதாரத்தை செலவழிப்பவர்களுக்கு அருளை வழங்குவதாக மார்க்கம் சொல்லுகின்றது. இதில் அந்த பொருளாதாரத்தின் மீது நாட்டம் கொண்டு உலக தேவையை நாம நம்முடைய முன்னணி நிலவரமாக வைத்துக் கொண்டு மறுமையை பின்னால் நாம் தள்ளிவிட்டோமே ஆனால் அவர்களுக்கு வேதனை இறங்கும் என்று அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். அப்ப இந்த காசு பண விஷயத்துல மார்க்கம் நம்மை எப்படி பயணிக்க சொல்லுகிறது, பொருளாதாரத்தை எப்படி இறைவனின் பாதையில் செலவழிக்க சொல்லுகிறது என்பதை நாம் சிந்திச்சு பார்க்கணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எக்பரு இப்னு ஆதம், ஆதமுடைய மகனிடத்திலே இஸ்னானி, இரண்டு விஷயங்கள் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. ஒண்ணு என்ன? ஹுப்புல் மால், பொருளாதாரத்தை செல்வத்தை நேசிக்கிறான். தூளுல் உமுர், அதிக நாள் வாழ வேண்டும் என்று இந்த உலகத்தில் ஆசை கொள்கின்றான். இந்த ரெண்டு ஆசைகளுமே மனுஷன்ட்ட இருக்குதா இல்லையா? நிறைய காசை சேர்க்கணும், செத்துறக்கூடாது, அதிகமா உலகத்துல வாழணும், ரொம்ப வருஷம் வாழணும் என்ற இந்த ரெண்டு ஆசைகளும் ஆதமுடைய மகன் விஷயத்தில் வளர்ச்சியடைந்து கொண்டே இருக்கிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தெளிவுபடுத்தக்கூடியதை பார்க்கிறோம். ரசூலுல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, மா நகசத் சதகத்துன் மின் மால், நீங்கள் வழங்கக்கூடிய தர்மங்கள் ஒருபோதும் உங்களுடைய பொருளாதாரத்தை அழிவுக்கு உள்ளாக்காது, வளருங்கிறான் அல்லாஹ்.
குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நீ கொடுக்கறனால குறையுதுன்னு நினைக்காதப்பா, அது வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று நீ நினை. நீ கொடுக்க கொடுக்க உனக்கு அல்லாஹ் அள்ளி கொடுப்பான். நீ எவ்வளவு தருகின்றாயோ அதை பன்மடங்காக மாற்றுவேன் என்று திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனங்களை நாம பார்க்க முடியும். அதே நேரத்தில் இன்னும் ஏராளமான பொருளாதார சம்பந்தமான அறிவுரைகளை நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, சஹீஹ் புகாரில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு செய்தி, அன்ஃபிகி, அல்லாஹ் சொல்வதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எப்பா என் பாதையில நீ உன்னுடைய காசு பணத்தை கொடு, லா துஹ்சி ஃபயுஹ்சி அல்லாஹு அலைக், நீ கணக்கிட்டு கணக்கிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில் குறைந்து குறைந்து கொடுத்து கொண்டிருந்தால் அல்லாஹ்வும் உன் விஷயத்தில் குறைத்து கொடுக்க ஆரம்பித்து விடுவான். நீ கொஞ்சம் கொஞ்சமா இவ்வளவு போதும் இவ்வளவு போதும்னு ஒரு கணக்கு பண்ண அப்படின்னு சொன்னா நானும் உன் விஷயத்தில் கணக்கு தான் பண்ணுவேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர் இறைவன் சொல்வதாக அறிவிக்கின்றார்கள். அதே போன்று அதன் தொடர்ச்சியா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலா தூஇ ஃபயூஇ அல்லாஹு அலைக், நீ முடிந்து வைத்துக் கொள்ளாதே, நீ முடிந்து வைத்துக் கொண்டால், கொடுக்காமல் தக்க வைத்துக் கொண்டால் அல்லாஹ்வும் தன் அருளை முடிந்து வைத்துக் கொள்வான், அல்லாஹ்வும் உனக்கு எந்த அருளையும் வழங்கவே மாட்டான் என்று இறைவன் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு செய்தியை பார்க்கிறோம், சஹீஹ் முஸ்லிம்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது இல்லா மலக்கைனி ரஜுலைனி, ஒவ்வொரு நாளும் காலை பொழுதில் ரெண்டு வானவர்கள் இந்த பூமிக்கு வர்றாங்க. அந்த இரண்டு வானவர்களில் ஒரு வானவர் பிரார்த்தனை செய்வாராம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அல்லாஹும்ம ஆத்தி முன்ஃபிகன் கலஃபா, இறைவா உன் பாதையில் இன்றைக்கு யாரெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்தார்களோ, தான தர்மங்களை செய்தார்களோ அவர்களுக்கு உன் அருளை நீ விசாலமாக வழங்கு. ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த இரு வானவர்களில் மற்றொருவர் என்ன பிரார்த்தனை செய்வார்? அல்லாஹும்ம ஆத்தி மும்சிகன் தலஃபா, இறைவா உன் பாதையில் இன்றைக்கு யார் தர்மம் செய்யவில்லையோ வழங்கவில்லையோ அவருக்கு நீ பரக்கத்தை கொடுக்காத அழிவை கொடு என்று ஒவ்வொரு நாளும் இந்த வானவர்கள் வருகிறார்கள். தினமும் தர்மம் செய்யக்கூடிய மக்களுக்கு அருளை வேண்டுகிறார்கள், முடிந்து வைத்துக் கொள்பவர்களுக்கு அழிவை வேண்டுகிறார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை நாம் சஹீஹ் புகாரில பார்க்க முடியும். அதே மாதிரி இன்னும் பல கட்ட எச்சரிக்கைகளை மார்க்கம் சொல்கிறது. ஒரு கட்டத்துல யமன் நாட்டை சேர்ந்த ஒரு நபித்தோழிய பெண்மணி ரசூலுல்லாஹ்ட்ட வராங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதரே, என் மகளுடைய கையில பாருங்க, ரெண்டு வளையல்கள், தங்க வளையல் இருக்குது அப்படின்னு காட்டுறாங்க. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வளையலை பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னா, இதற்கான தர்மத்தை நீ வழங்கி விட்டாயா அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த தங்க காப்புகள் நரகத்தின் காப்புகளாக மாட்டப்படும், உங்களுடைய கையில் மாட்டப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். யார் இந்த உலகத்தில் தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்து வாழ்ந்தார்களோ அவர்களுக்கு, ஜக்காத்து கொடுக்காமல் வாழ்ந்தவர்களுக்கு சூடான ஒரு நரகத்தின் கல் அவர்களுடைய நெஞ்சு பகுதியில் வைக்கப்படும். அந்த கல் உருகி என்ன செய்யும்னா, நெஞ்சையே உருக்கி அவருடைய முதுகத்தண்டு வழியாக அந்த கல் அப்படியே இறங்கி வெளியே வந்துருமா. அல்லாஹ்வுடைய தூதர் எப்படிப்பட்ட எச்சரிக்கையை பதிவு செய்கிறார்கள் என்று யோசித்து பாருங்கள். நம்ம நினைக்கிறோம் இந்த காசு பணம் தான் இந்த உலகத்தில் நம்மளை மதிக்க செய்கிறது, இந்த பொருளாதாரம் தான் நம்மை உயர்த்துகிறது, இது இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் வாழ முடியாது என்று அதிக தேடல்களோடு ஆர்வத்தோடு பொருளாதாரத்தின் மீது ஆசை கொள்கின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய மார்க்கம் சொல்லுகிறது, அதை அல்லாஹ்வின் பாதையில் எல்லாத்தையும் நீ இழக்க வேணாம்பா, கொஞ்சத்தை கொடு, இறை மார்க்கத்துக்காக அல்லாஹ்வின் கடனை நிறைவேற்றுவதற்காக உன் கையிலிருந்து அதை இறக்கு. நீ எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுக்கிறாயோ அவ்வளவு நன்மைகள் உனக்கு வழங்கப்படும் என்று இந்த மார்க்கம் சொல்லுகிறது. எனவே இறைவனின் பாதையில் இரட்டிப்பு நன்மையை வழங்கக்கூடிய இந்த தர்ம சிந்தனையை அதிகம் அதிகமாக நம்முடைய வாழ்க்கை வளர்த்துக் கொள்வோம். வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட சிறந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று பிரார்த்தித்தேன். முதல் உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மதுரை மாவட்டம் கிரைம் பிரான்ச் கிளை என்கிற அந்த பகுதியில் அல்லாஹுடைய இறை ஆலயம் கட்டப்பட்டு ஒரு 60 லட்சம் ரூபாய் கடனோடு இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதில் மார்க்க பணிகளும் சமுதாய பணிகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இந்த பகுதி என்பது எப்படிப்பட்ட பகுதின்னு சொன்னால், மதுரையினுடைய ஒரு மெயின் ஹார்ட் சிட்டி. இந்த பெரியார் பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, அதே போன்று ரயில்வே ஸ்டேஷன்லாம் பக்கத்தில் இருக்குது. தெற்கு வெளி வீதின்னு அந்த பகுதிக்கு பேர் சொல்லுவாங்க. இந்த காஜிமார் தெரு என்ற அந்த முக்கியமான முஸ்லீம்கள் ஒரு 10,000 முஸ்லீம் குடும்பங்கள் அந்த இடத்துல வாழ்றாங்க. ஆனால் இந்த பகுதி எப்படிப்பட்ட பகுதி என்று சொன்னால் ஒரு மிகப்பெரிய ஷிர்கின் கோட்டையாக இருக்கிற. எந்த பக்கம் திரும்பினால் தர்காக்களை நீங்க பார்க்கலாம். அதே மாதிரி இந்த பகுதியில் உள்ள இளைஞர்களை பார்த்தீர்கள் என்றால் போதை வஸ்துக்களுக்கு அடிமையானவர்களாக, மார்க்க பிடிமானம் இல்லாத சினிமா கூத்தாடிகளுக்கு பின்னால் அணிவகுத்து செல்லக்கூடிய இளைஞர்களாக இருக்கிறார்கள். அதே மாதிரி அதிகம் அதிகமாக தற்கொலைகள் நிகழக்கூடிய ஒரு பகுதியாக இந்த பகுதியையும் இருக்கிறது. இப்படிப்பட்ட இந்த பகுதியில தான் ஒரு 890 சதுர அடி இடத்தை நாம அல்லாஹ்வுடைய அருளால் பார்த்து அதுல மர்க்கஸை ஏற்பாடு செய்து அது ஒரு மிகப்பெரிய ஏகத்துவ எழுச்சியை அந்த பகுதியில் நம்ம பார்க்கிறோம். பெண்கள் பயான் நடக்கிறது, பள்ளி ஃபுல்லா பெண்கள் வந்து உட்கார்ந்துடுறாங்க, மார்க்கத்தை அறிந்து கொள்கிறார்கள். மக்தபு மதரசாக்கள் நடக்கிறது, கிட்டத்தட்ட ஒரு 40-50 மக்தபு மதரசா மாணவர்கள் வந்து படிக்கிறாங்க. இதற்கு முன்னால் ஏகத்துவம் என்றால் என்ன என்றே அறியாதவர்கள் வரக்கூடிய மதரசா மாணவர்கள் எல்லாம் கழுத்துல ஒரு தாயத்து, கையில ஒரு தாயத்து போட்டு வர்றாங்க. இப்போது அவர்களுடைய நிலைமையெல்லாம் பார்த்தீங்கன்னா, இந்த தௌஹீத் அவர்களிடத்துல ஏற்படுத்திய மாற்றம், ஏகத்துவ கொள்கையை விளங்கி அதை வீதியில் நின்று பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவிற்கு அந்த மாணவர்களை நாம் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். பல பணிகள் அல்லாஹ்வுடைய அருளால் சிறப்பாக நடைபெறுகிறது. இப்படிப்பட்ட இந்த பகுதியில ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாலெல்லாம் ஏகத்துவம் என்று வாய் திறந்தாலே அடித்து நொறுக்கி விடுவார்கள். இப்ப சமீபத்தில் ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் கூட மதுரையில ஒரு சகோதரர் காஜிமார் தெரு பகுதியில பிரச்சாரம் செய்யும் போது அடித்து நொறுக்கினார்கள். அப்ப இப்படி பல கட்ட ஏகத்துவ பிரச்சாரங்களை செய்யும் போது எதிர்ப்புகளோடு அந்த இடத்தில் நின்று நாம பணிகளை செய்கின்றோம், மார்க்க பணிகளை சமுதாய பணிகளை செய்கின்றோம். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்க பணிகள் இன்னும் வீரியமாக நடைபெறுவதற்காக ஒரு 60 லட்சம் ரூபாய் பெரிய பொருளாதார கடன் சுமையில நாம் இருக்கிறோம். இந்த இறை ஆலயம் மிக விரைவாக இந்த கடன் அடைக்கப்பட்டு இந்த பகுதியில் மென்மேலும் இந்த ஏகத்துவம் வளர்ச்சி பெற்று வேரூன்றி நிற்பதற்காக வேண்டி உங்களுடைய பொருளாதாரத்தை இறைவனின் பாதையில் தாராளமாக வாரி வாரி வழங்குங்கள். மதுரையிலிருந்து உங்களை நாடி வந்திருக்கிறோம். இந்த குமரி மாவட்டத்தினுடைய வசூலை பெற்றுக் கொள்வதற்காக வந்திருக்கிறோம். நம்முடைய தேவையை பூர்த்தி செய்கின்ற அளவுக்கு இறைவனின் பாதையில ரெட்டிப்பு மடங்கு நன்மையை வழங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த தர்மமாக இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வின் பாதையில் எவர் இந்த பூமியில் ஒரு பள்ளிவாசலை கட்டுவதற்கு உதவுவாரோ அவருக்கு ஒரு மாளிகையை அதே போன்று அல்லாஹ் தயார் செய்து சொர்க்கத்தில் வைக்கின்றான். அப்ப அந்த மாளிகையை அடைவதற்கான ஒரு அரிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இதன் முக்கியத்துவத்தை விளங்கி அதிகம் அதிகமாக உங்களுடைய பொருளாதாரத்தை இந்த ஜும்மாவுடைய வசூல்ல நீங்க கொடுங்க. வெளியிலையும் சகோதரர்கள் துண்டேந்தி நிற்பாங்க. QR scanner வசதிகளும் இருக்கிறது. ரிசிப்டும் உங்களுக்கு நம்ம இன்ஷா அல்லாஹ் போட்டு தந்துருவோம். அதிகம் அதிகமாக பெண்களும் உங்களுடைய ஆபரணங்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழியுங்கள். அல்லாஹ் அதற்கான அதிகமான கூலியை மறுமையில் வழங்குவான். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.